அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பாத்தீங்கன்னா திருமண வரம் தரும் விநாயகர் பற்றி தான் பார்க்க போகிறோம் தடை நீங்கி திருமணம் வரம் பெற மனதிற்கு கிடைத்த நல்ல வரணமைய விநாயகர் வழிபாடு மிகவும் நல்ல பலன் தரும் விநாயகர் தடைகளை நீக்குபவர் என்பதால் திருமண தடைகளையும் நீக்கி நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவார் என்பது ஐதீகம் திருமண வரம் தரும் விநாயகர் வழிபாட்டிற்கான சில முக்கியமான குறிப்புகள் மகத்துவம் நிறைந்த திருமண வரம் வரலும் வழிபாடுகள் என்னென்ன ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை தான் என்று நாம் பார்க்கப் போகிறோம் பொதுவாக சங்கடங்களை நிவர்த்தி செய்வது சங்கடார சதுர்த்தி வழிபாடு ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடார சதுர்த்தி என்று விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறப்பு குறிப்பாக மாசி மாத சங்கடார சதுர்த்தி ஆவணி மாத சங்கடார சதுர்த்தி என்று விரதமிருந்து வழிபட்டால் விநாயகரின் அருளால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை வீட்டில் புதன் கிழமையில் திருமணம் ஆகாதவர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் அதிகாலையிலேயே நீராடி சுத்தமாக மஞ்சள் நிற உடை அணிந்து கொண்டு விநாயகரை பூஜையில் வைத்து அருகம்புல் எருக்கம்பு மாலை கொண்டு அலங்கரித்துக் கொள்ளுங்கள் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமானது அருகம்புல் இலை வில்வ இலை தும்பைப்பூ மல்லிகைப்பூ செண்பகப்பூ செம்பருத்திப்பூ எருக்கம்பூ ஆகியவற்றால் விநாயகரை அர்ச்சனை செய்யலாம் இவற்றில் எது கிடைக்கிறதோ அதை வைத்து அர்ச்சனை செய்யுங்கள் ஒரு தாம்பூலத்தில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது மஞ்சளை பன்னீர் விட்டு குழைத்து உங்கள் கைகளாலேயே பிள்ளையார் பிடித்து வையுங்கள் பிள்ளையாருக்கு நெய்வேதியம் படைக்க சர்க்கரை பொங்கல் அவல் கொழுக்கட்டை பொறி போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம் வெற்றிலை பாக்கு பூ பழம் தேங்காய் ஆகியவற்றை கொண்ட தாம்பூலம் வைக்க வேண்டும் விநாயகருக்கு பின்புறம் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நவ தோஷங்களை போக்கும் என்பார்கள் இது நவகிரக தோஷங்கள் மற்றும் பிற கிரக தோஷங்களையும் நீக்கும் சக்தி வாய்ந்தது என கூறப்படுகிறது தடைகளை நீக்கும் விநாயகர் இந்த தீப வழிபாட்டின் மூலம் நம் வாழ்வில் உள்ள கிரக ரீதியான தடைகளையும் எதிர்மறை சக்திகளையும் அகற்றுவார் என்பது ஐதீகம் எனவே பூஜை அறையில் விநாயகருக்கு பின்புறமாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள் அதே போல அகல் விளக்கு ஒன்றை விநாயகருக்கு முன்பு வைத்து தீபம் ஏற்றி வையுங்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும் இதனால் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமே வரன் கை கூடி வரும் என்பது நம்பிக்கை இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஓம் ஸ்ரீ கணேசம் விதினேஷம் விவகார்த்தே தே நமக இந்த மந்திரத்தை உச்சரித்து மஞ்சள் பிள்ளையாரை தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் ஒன்பது வாரங்களின் படி வழிபட்டு வர திருமணத்தில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அவை நீங்கி கிரக தோஷங்கள் நீங்கி விரைவிலேயே உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமையும் என்பதும் மேலும் புத்திர பாக்கியமும் இல்லாமல் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை வியூவர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க நன்றி